Please subscribe Sadhguru Sai Creations.
பெண்களை பொறுத்த வரைக்கும் யூட்ரஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. இதில் முக்கியமாக ஒரு thirty five years forty years நெருங்கும்போது நிறைய பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்றது தான். இப்போது யூட்ரஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே தான் வந்து ப்ரெக்னென்சி டைமில் இந்த எண்டோமெட்ரியம் கரெக்டாக இருக்கும்பொழுது தான் ஸோ அந்த ஃபீட்டஸ் வந்து வந் பதிஞ்சு வளர்றதுக்கு, ஒரு குழந்தையாக வளர்வதற்கு இந்த லேயர் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரொம்ப வாந்தி வர்ற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுறது, கை கால் வலியில் சிலருக்கு வந்து ஃபீவரிஷ், அதாவது காய்ச்சல் வர மாதிரியான உணர்வு கூட ஏற்படும். ஸோ எந்த காரணத்தினால இந்த எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து அதிகமாகுது? சிலருக்கு இந்த எண்டோமெட்ரியம் திக்னஸோட மட்டும் இல்லாமல் இதில் சிஸ்ட் நிறைய உருவாகி இருக்கும். இதனாலேயே குழந்தை பேர் தள்ளி போகிறது பிரச்சனை இருக்கும். இந்த எண்டோமெட்ரியம் திக்னிங் ஆகிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr.nithya Siddha physician. பெண்களை பொறுத்த வரைக்கும் யூட்ரஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. இதில் முக்கியமாக ஒரு thirty five years forty years நெருங்கும்போது நிறைய பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்றது தான். எண்டோமெட்ரியம் இது கர்ப்பப்பைக்கு உள்புறத்தில் இருக்கக்கூடிய ஸோ இன்னர் மோஸ்ட் லேயர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு மாதம் பீரியட்ஸ் வரும்பொழுது இந்த எண்டோமெட்ரியம் தான் என்ன ஆகுதுன்னா ஷெட்டாகி வெளியில் வருது, கரைந்து வெளியில் வருது. மாதவிடாய் காலங்களில் ரத்தத்தோடு கலந்து வெளியில் வருது. நெக்ஸ்ட் மந்த் திரும்பமாக புது லேயர் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இப்போது யூட்ரஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே தான் வந்து ப்ரெக்னென்சி டைமில் இந்த எண்டோமெட்ரியம் கரெக்டாக இருக்கும்பொழுது தான் ஸோ அந்த ஃபீட்டஸ் வந்து வந் பதிஞ்சு வளர்றதுக்கு, ஒரு குழந்தையாக வளர்வதற்கு இந்த லேயர் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் ஒரு சிலருக்கு இதில் ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷனோ ஆர் இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஏற்படுது, நம்ம உடலில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படும் சமயங்களிலோ மெனோபாஸ் சமயங்களிலோ இந்த எண்டோமெட்ரியம் வழக்கத்திற்கு மாறாக இரண்டு அல்லது மூன்று மடங்கு ரொம்ப திக்னிங்காக ஆகிறத நம்ம பார்க்குறோம். இதுதான் எண்டோமெட்ரியோசிஸ் இல்லை எண்டோமெட்ரியம் திக்னிங் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக இந்த மாதிரி நிறைய சிகிச்சைகளுக்கு இன்ஃபெர்டிலிட்டி தொடர்பாக இந்த சிகிச்சைகளுக்கு போகிறவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அந்த எண்டோமெட்ரியம் திக்னிங் வந்து உங்களுக்கு நோட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஸ்கேன் பார்த்துட்டு அது எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது, இந்த வாட்டி ரொம்ப திக்னஸாக இருக்குது, இதில் வந்து இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் திக்னஸ் குறையட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த காரணத்தினால இந்த எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து அதிகமாகுது?
சிலருக்கு இந்த எண்டோமெட்ரியம் திக்னஸோட மட்டும் இல்லாமல் இதில் சிஸ்ட் நிறைய உருவாகி இருக்கும். இதனாலேயே குழந்தை பேர் தள்ளி போகிறது பிரச்சனை இருக்கும். இந்த சிஸ்ட் உருவாகிறதுக்கும் எதனால் ஏற்படுது, இதை இயற்கையான முறையில் எப்படி நம்ம சரி பண்ணலாம்? இப்போ பொதுவாக நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், உணவு முறையாக இருக்கட்டும், இல்லை மாதவிடாய் காலங்களில் நம் ப பின்பற்றக்கூடிய பெண்கள் வந்து பின்பற்றக்கூடிய சில தவறுகளாலையும் நமக்கு இந்த எண்டோமெட்ரியம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு ஒரு திக்னஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாதவிடாய் காலங்களில் போதுமான அளவுக்கு ஓய்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸோ இல்லை ஒன் வீக் முன்னாடியோ நமக்கு ப்ரீ மென்சுரல் சிம்டம்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும். சிலருக்கு வந்து பிரெஸ்ட்டில் ரொம்ப ஹெவியாக இருக்கிறது, பேக் பெயின் இருக்கும், ஸோ முதுகு வலி அதிகமாக இருக்கிறது, ரொம்ப வாந்தி வர்ற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுறது, கை கால் வலியில் சிலருக்கு வந்து ஃபீவரிஷ், அதாவது காய்ச்சல் வர மாதிரியான உணர்வு கூட ஏற்படும். இந்த எண்டோமெட்ரியம் திக்னிங் ஆகிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா போதுமான அளவு ஓய்வு, உறக்கம், உணவு சரியான வழக்கத்தில் இல்லை அப்படின்றது தான். பொதுவாக இந்த பீரியட்ஸ் டைமில் சத்தான ஆகாரங்கள் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி பர்சனல் ஹைஜீன் அப்படின்றதும் இம்பார்ட்டண்ட். இப்போ இந்த எண்டோமெட்ரியோசிஸ் வர்றதுக்கு காரணம் இன்ஃபெக்ஷன். அப்போ இன்ஃபெக்ஷன் எதனால் ஏற்படுதுன்னா பர்சனல் ஹைஜீன், அதாவது நம்மளுடைய சானிட்டரி நாப்கின் குறைந்த, அதாவது ஃபஸ்ட்டுலேருந்து தேர்ட் டேக்குள்ளே த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பேட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஹெவி ஃப்ளோ மென்சுரல் ஃப்ளோ இருக்கும்பொழுது த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே இந்த சானிட்டரி பேடை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிக்ஸ் ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹைஜீனிக்காக நம்ம பாதுகாக்கணும். முக்கியமாக பார்த்தோம்னா ஸோ அதிகமாக உடல் பருமன் இருக்கக்கூடியவங்களுக்கு, இல்லை வெஜனல் டிஸ்சார்ஜ், அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா, இல்லை வெஜனல் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் நம்ம ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும். இதில் ஏதாவது மாறுபாடு ஏற்படும் போது தான் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு எண்டோமெட்ரியோசிஸில் எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் ஏற்படு, அதில் சிஸ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எண்டோமெட்ரியம் திக்கனிங் இருந்துச்சுன்னா உணவு முறையில் நம்ம சேர்க்கவே கூடாது, டோட்டலாக இதை வந்து தவிர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதில் அதிகமான புளிப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்தே ஆகணும். எண்ணெயில் செய்த உணவுகள், கொழுப்பு சத்து நிறைந்த உணவுகளை நம்ம தவிர்க்கணும். ஸோ அதிகமாக சீஸ் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கிறது, மயோனஸ் மாதிரி ஹை ஃபேட் கண்டென்ட் இருக்கக்கூடிய, கலோரிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உடல் உழைப்பு இல்லாமல் இருப்பது இதுக்கு ஒரு முக்கிய காரணம். வெயிட் நார்மலாக நம்மளுடைய ஹைட் அண்ட் வெயிட், ஹைட்டுக்கு தகுந்த ஒரு வெயிட் இல்லாத போது நமக்கு உடல் பருமன் அதிகமாச்சுன்னா எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் வருது. அடுத்ததாக தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும், தைராய்டு டிஃபிஷியன்சி இருந்தாலும் நமக்கு எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் ஏற்படுது. இப்போ இதற்கு உணவில் பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் முக்கியமான ஒரு தைல வகை இருக்குது. உடல் பருமன் குறைப்பதற்கும் நமக்கு தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அதற்கும் மற்றும் இந்த எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் இருந்துச்சுனாவோ இல்லை பிசிஓடி இருந்தாலும் இரண்டிற்கும் சேர்த்த மாதிரியான ஒரு தைலம் தான் மலை வேம்பாதி தைலம் அப்படின்னு சொல்கிறோம்.
இந்த மலை வேம்பாதி தைலத்தை எப்படி நம்ம பயன்படுத்தணும்னா, தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இதை நீராகாரத்தோடு கலந்து எடுக்கணும். நீராகாரம் அப்படின்னா நம்ம பழைய சாதம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி ஒரு நூறு எம்எல் அளவுக்கு அந்த தண்ணீரில் இது பதினைந்திலிருந்து இருபது சொட்டு மலைவேம்பாதி தைலம் சேர்த்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிக்கிட்டே வரணும். சிலர் சொல்லுவாங்க இது இந்த தைலம் பீரியட்ஸ் டைமில் மட்டும் குடித்தா போதும் அப்படின்னு. ஆனால் எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் இருந்ததுன்னா மாதம் முழுவதுமே இதை நம்ம குடிக்கலாம். ஏன்னா அந்த திக்னிங் அப்போ தான் நமக்கு குறையும். தினமும் காலையில் இதை குடிச்சிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அரச மரத்தோட இலை கொழுந்து, இந்த அரச மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளில் அந்த கொழுந்து மாதிரி இருக்கும், அதை பறிச்சுட்டு வரணும். இது எப்போ சாப்பிடணும்னா பீரியட்ஸ் ஆன முதல் மூன்று நாள் மட்டும் சாப்பிட்டா போதும். அரச மரத்தோட இலைகளோட கொழுந்தை கொண்டு வரணும். இதில் கொஞ்சம் நம்ம மிளகு ஐந்துலேருந்து ஒரு ஆறு ஏழு மிளகு வைக்கணும். சீரகம் கொஞ்சமாக வைக்கணும். இதனோட கொஞ்சம் வேப்பம் கொழுந்து, ஸோ அரசம் கொழுந்து, வேப்பம் கொழுந்து, மிளகு, கொஞ்சம் சீரகம், இதனோட ஒரு இரண்டு சிட்டிகை பெருங்காயம், இதை வைத்து நல்லா அம்மியில் அரைச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு மோரில் கலந்து இந்த கலவையை பீரியட்ஸான முதல் மூன்று நாள் மட்டும் காலை வெறும் வயிற்றில் குடித்தால் போதும். இந்த எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் இருக்கிறது நாளடைவில் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து ஸ்பெஷலாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன் கடுகு லேகியம். கடுகுக்குமே மிகுந்த மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ கடுகு எண்ணெயை நம்ம வந்து பல மருந்துகளில் பயன்படுத்துவோம், நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடுகில் இருந்து லேகியம் செய்து அந்த லேகியத்தை சாப்பிடும்போது இந்த எண்டோமெட்ரியம் சிஸ்ட் மட்டும் கிடையாது, பல வருஷமாக இருக்க நெபோதியன் சிஸ்ட் மற்றும் இந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸை தாங்கவே முடியாத பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ், ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கும், அது ஈஸ்ட்ரோஜன் குறைவாக இருக்குது, ஆன்டிமுல்லேரியன் ஹார்மோன் வந்து குறைவாக இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷனில் ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக்கேஜ் இருக்குது, இதனால தான் எனக்கு வந்து இன்ஃபெர்டிலிட்டி இருக்குன்ற மாதிரி கண்டிஷன் எல்லாத்துக்குமே பொதுவாக பெண்களுக்கு யூட்ரஸ் ரிலேட்டடாக கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்குமே நமக்கு சிறந்ததுன்னு பார்த்தோம்னா இந்த கடுகு லேகியம். கடுகில் இருக்கக்கூடிய ஆற்றல் என்னன்னு பார்த்தோம்னா வீக்கம் முறுக்கி, அதாவது நம்ம உடலில் எங்கே வீக்கம் இருந்தாலோ தேவையற்ற கட்டிகள் இருந்தாலோ அது எல்லாமே கரைத்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் கடுகுக்கு இருக்குது. அவ்வளவு மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. கடுகோட முழு தாவரமும் மிகுந்த மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான். இப்போ கடுகை பயன்படுத்தி இந்த லேகியத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, கடுகு வந்து தேவையான அளவுக்கு ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் கடுகு நம்ம எடுத்து ஒரு மணி நேரம் தண்ணீரில் ஊற வைக்கணும். ஒரு லிட்டர் தண்ணீரில் இதை ஊறினதுக்கு அப்புறம் இதை வேக வைக்கணும். ஸோ வெந்ததுக்கப்புறம் இது எப்படி வெந்து வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கேழ்வரகுலாம் நம்ம வேக வைக்கும்போது எப்படி வருது இல்லைங்களா, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடங்கள் இருபத்தைந்து நிமிடங்கள் வெந்தாலே போதும். ஸோ வெந்ததுக்கு அப்புறம் இதை அப்படியே ஆற விட்டு இந்த தண்ணீரை மட்டும் நம்ம வடித்து எடுக்க போகிறோம். இதை தான் லேகியமாக நம்ம பயன்படுத்தணும். ஸோ நல்லா இது சாதம் மாதிரி குழஞ்சி வெந்து வந்ததுக்கப்புறம் தண்ணீரை வடித்து அந்த தண்ணீரை எடுத்து வச்சுக்கணும். இப்போது இதுக்கு முக்கியமாக கருப்பட்டி தேவை. கருப்பட்டின்னு சொல்லும் போது பெண்களோட அனைத்து உடல் நல பிரச்சனைகளுக்கும், அனிமியா இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, புற்றுநோய் செல்களை அழிப்பதற்கும் கருப்பட்டி ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ நிறைய மருத்துவ பலன்கள் நிறைந்தது தான் இந்த கருப்பட்டி. இந்த கருப்பட்டியை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கடுகு வேக வைத்த தண்ணீரில் போட்டு கரைத்து பாகு மாதிரி காய்ச்சணும். அடுத்துக்கு அப்புறம் இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா, அக்ரஹாரம், சிற்றரத்தை, அரிசி திப்பிலி, வாய் விடங்கம், இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்க்க போகிறோம். அடுத்தது சதக்குப்பை, கருஞ்சீரகம். இந்த மூலிகைகள் எல்லாமே எடுத்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து லேசாக வறுத்து நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா எந்த விதமான கொஞ்சம் ஹார்ட் பார்ட்டிகல்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக ஜலிச்சு எடுத்து வச்சுக்கணும். கடுகு வேக வைத்த தண்ணீரில் இந்த கருப்பட்டியை போட்டு பாகு மாதிரி காய்ச்சணும். கருப்பட்டி பாகு ரெடியான பிறகு இந்த பாகுல ஒரு ஒரு மூலிகையாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே வரணும். கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு பசு நெய்யை இதனோட சேர்க்கணும். பசு நெய்யை சேர்த்து நல்லா லேகிய பதத்தில் கிண்டி எடுத்து வைக்கணும். இந்த கடுகு லேகியம் தான் தினமும் இரண்டு வேளை நெல்லிக்காய் அளவுக்கு காலை இரவு ரெண்டு வேளையும் தவறாமல் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பெண்களுக்கு பல வருடங்களாக இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் குணமாகும். சர்விக்ஸில் கேன்சர் இருக்குனாலும் இதை பயன்படுத்தலாம். உடலில் எங்கே கட்டிகள் இருந்தாலும் இதை பயன்படுத்தலாம். அது யூட்ரஸில் வந்து கட்டிகள் இருந்தாலோ இல்லை சிஸ்ட் ஃபார்ம் ஆகிருக்கு, பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த கடுகு லேகியத்தை ஒரு நாளைக்கு இரண்டு முறை பயன்படுத்தலாம். இதனோடு நான் சொன்ன உணவு முறை மற்றும் பர்சனல் ஹைஜீன் இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்தாலும் சரி, எண்டோமெட்ரியோசிஸ் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நிரந்தர தீர்வாக நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் பயனுள்ள மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.